உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு வரவேற்கிறேன். இந்த நாளின் முதல் வாசகத்தை நாம் சிந்திப்போம். ஏசாயா புத்தகம் 1வது அதிகாரம் 16 மற்றும் 17 இறைவார்த்தைகளை நம் மனதில் கொண்டு சிந்திப்போம். தீமைகளை விட்டுவிடு, நன்மைகளை தொடர்ந்து செய். இந்த தவக்காலத்துல நீங்களும் நானும் செய்ய இறைவன் கொடுக்கிற ஒரு விசேஷித்த அழைப்பு, தீமைகளை விட்டு விலகுவது, நன்மைகளை தொடர்ந்து எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் செய்வதற்குரிய ஆற்றுவதற்குரிய அருளை, ஆற்றலை, திறனியை இறைவனிடத்தில் மன்றாடுவது தேவையாய் இருக்கிறது. ஏசாயா புத்தகம் 8ஆம் நூற்றாண்டு, இயேசு பிறப்பதற்கு முன்பதாக இருந்த 8ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட ஒரு இறைவார்த்தை. ரொம்ப தைரியமா இறைவார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. இஸ்ராயல் மக்களுடைய பாவங்களை, பரிசுத்தமில்லாத நிலையை கண்டு, தூய்மையற்ற நிலையை கண்டு, அவருடைய அசுத்தங்களை, அருவருக்கத்தக்க காரியங்களை கண்டு ஏசாயா போல்டா சொல்றார், இது தவறு, தீமையை விட்டு விலகுங்க, நன்மையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய காரியங்கள், தீச்செயலை உங்கள் முன்னின்று அகற்றுங்கள் என்று சொல்லி அவர் சொல்கிறார். தீமையை அழிக்கிற போது நன்மை நம்மை புது படைப்பாக்குகிறது. 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 1-5 வரை உள்ள இறைவார்த்தைகள். இன்றைக்கு நவீன உலகம் சந்திக்கக்கூடிய தீமைகள் என்னென்ன, அது எப்படி நம்மளை ஆட்கொள்ளுது, அது எப்படி நம்மளை பலகீனப்படுத்துது, அது எப்படி நம்மளை கடவுள்கிட்ட பிரிக்கிறது அப்படிங்கிறத குறித்த நெகட்டிவ் வியூ தெளிவாக காட்டுகிறது. 1 பேதுரு 3:11 ரொம்ப அழகா சொல்லுது, கடவுள் பொறுமையோடு காத்திருக்கிறார். அவர் சோர்ந்து போகிறதில்லை, உடைந்து போகிறதில்லை, காத்திருக்கிறார். என் பிள்ளைக்கு இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ், இப்பவாது என் அன்பை புரிஞ்சுக்கும், இப்பவாது என் பாசத்தை புரிஞ்சுக்கும், தீமையை விட்டு விலகும் அப்படின்னு இறைவன் ஆழமாய் நம்புகிறார், விசுவசிக்கிறார். ரெண்டாவது பகுதி 17வது இறைவார்த்தை, 1வது அதிகாரம் 17வது இறைவார்த்தை சொல்லுது, நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். Positive command.
ஸோ ஒரு தீமையை விளக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒன்றை வச்சு நிரப்பணும். அதுக்கு தான் கடவுள் சொல்றாரு, நன்மையை செய்து நிரப்புங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா திருத்தந்தை சொல்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லக்கூடிய வார்த்தைகள் EG 83வது இதுல சொல்லக்கூடியது, a tomb psychology that develops and slowly transforms Christians into mummies in museum. அதான் கிறிஸ்துவர்கள் நவீன காலத்துல பக்குவப்படுத்தப்பட்ட பராமரிக்கப்பட்ட ஒரு மம்மிக்களை போல இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதிர்ச்சியான செய்தியாக இருக்கிறது. இப்போ இன்னைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்துல நம்ம கேட்க வேண்டிய காரியங்கள், அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இதோ உங்களுக்காக நான் செய்திருக்கக்கூடிய காரியங்களை நினைவு கூறுங்க, உங்களை தூய்மைப்படுத்துங்க, உங்களை பரிசுத்தப்படுத்துங்க. அப்படி பரிசுத்தப்படுத்திக் கொள்கிற போது ஒன்றை செய்யுங்க, ஒன்றை விட்டுடுங்கிறாது. நன்மையை கை கொள்வோம், நன்மையை தாகத்தோடு செய்வதற்கு முயற்சி எடுப்போம். நன்மை செய்வதற்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகள், உதவு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சிறப்பாய் பயன்படுத்தி அதை நம் வசமாய் மாற்ற சிறப்பாக முயற்சி எடுப்போம். இன்னைக்கு 2024 இந்த தவக்காலம் மறை மாவட்டத்தில் ஒரு அருமையான தந்தை அருட்தந்தை லாரன்ஸ் கோபி அப்படிங்கிற ஒரு சின்ன பங்குல அவர் செய்யக்கூடிய காரியங்கள் ஒரு வினோதமான வித்தியாசமான காரியங்களா இருக்கு. நன்மையை செய். ஒவ்வொரு நாளும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த 40 நாள் தவக்காலத்தில் கிட்டத்தட்ட 100லேருந்து 150 பேருக்கு உணவுகளை தயாரித்து உணவில்லாத ஏழைகளுக்கு ஒரு சின்ன வண்டி வச்சு அந்த வண்டியில தள்ளி கொண்டு போய் கொடுக்கிறார். பசி எடுக்கிறதா தாராளமாக எடுத்துக்கொள் என்று சொல்லி அவர் செய்கிறார். மிகுந்த சிரமமான ஒரு காரியம். அந்த 100 பேருக்கு சாப்பாடு தயாரிக்கிறதுங்கிறது அசௌகரியமான சூழ்நிலைகள். காலை உறங்குவது எவ்வளவு நல்லா இருக்கும், ஆனால் அவர் அதை செய்யறதில்லை. நான் எந்திரிப்பேன், செய்வேன், இதனால ஒரு 10 பேர் நன்மை அடைஞ்சாங்கன்னா சந்தோஷம். இன்னைக்கு நற்செய்தி அறிவிப்பதை காட்டிலும் இது போன்ற காரியங்கள் மிக அருமையான ஒரு காரியமாக இருக்குது. அதான் சொல்றாங்க, ஜெபிக்கும் உதடுகளை விட உதவும் கரங்கள் புண்ணியமானது, புனிதமானதுன்னு சொல்லி அன்னை தெரசா ரொம்ப அழகா சொல்றாங்க. அப்ப அந்த நன்மையை இன்னைக்கு பிராக்டிக்கலா எப்படி செய்யலாம், என் குடும்பத்துக்கு எப்படி செய்யலாம், என்னை சுற்றி இருக்கிற சமூகத்துக்கு எப்படி செய்யலாம், என் பங்குல இருக்கிற குடும்பங்களுக்கு எப்படி நன்மையை செய்யலாம். அருட்தந்தை லாரன்ஸ் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. இன்னைக்கு நம்ம முயற்சி எடுப்போம். இந்த தீமைகளை விட்டு ஒழிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த இடத்துல நன்மையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத உணர்ந்து செய்வோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் நம்புகிறோம், நீர் அழைத்திருக்கிறீர், உம் இரக்கத்தின் சாயல்களாய் எங்களை வழிநடத்துகிறீர். தீமைகளை தூய்மைப்படுத்தி கழுவி சுத்தம் பண்ணவும் அகற்றவும் விட்டொழிக்கவும் நன்மை செய்ய கற்றுக்கொள்ளவும் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். உமக்கு பிரியமான கருவிகளாய் மாற வாழ எங்களை ஆசிர்வதியும். எங்களுக்காய் எப்போதும் காத்திருக்கிறீர். நம்பிக்கையோடு திறந்த கரங்களை விரித்து வருகிறோம். வாரி அனைத்து முத்த மழைகளை கொடுத்து மகனுக்குரிய உரிமையை எங்களுக்கும் தரும்படி உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.